வணக்கம். திருவெம்பாவை பாடல் எண் ஒன்பது. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துவனே உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடிவோம் உன்னடியார் தாள் பணிவோம் ஆங்கவரே பாங்கவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகர்ந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இல்லாமலோர் எம்பாவாய்.
வணக்கம். திருவெம்பாவை பாடல் எண் ஒன்பது. கோடி வருடங்களுக்கு முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்ச ஆண்டுகளுக்கு கழித்து இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உன் அடியோர்களுக்கு மட்டுமே பணிவோம் என்று உன் பக் உன் பக்தியர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசு கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணிவு செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ என்று ஏற்றிக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று நிலையை பெறுவோம். நன்றி.